Lyca production Subaskaran தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
தவளை தன் வாயால் கெடும் என்பது போல எப்பொழுதும் தன் வாயால் வம்பிழுத்து வசமாய் மாட்டிக்கொள்ளும் அண்ணாமலை இப்பொழுது செல்வ பெருந்தகையை பற்றி விமர்சித்து வீணாக சிறைக்கு செல்ல போகும் நிலை உருவாகியுள்ளது. செல்வ பெருந்தகையை ரவுடிகள் பட்டியலில் இருந்தவர் என அண்ணாமலை பேசிய விவகாரம் பெரிய சர்ச்சையாகியுள்ள நிலையில் செல்வ பெருந்தகை புகாரில் போலீசார் அண்ணாமலையை கைது செய்ய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் பரப்புகின்றன. இதனால் அண்ணாமலை லண்டன் செல்வதிலும் சிக்கல் ஏற்படலாம் என கூறப்படுகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அரசியல் கட்சி தலைவர்களை மிரட்டி வருவதாக கூறியதோடு பாஜகவில் உள்ள ரவுடிகள் பட்டியல் மற்றும் அவர்கள் மீது உள்ள வழக்கு விவரங்களை வெளியிட்டார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அண்ணாமலை செல்வ பெருந்தகையே குற்றவாளிகள் பட்டியல் இருந்தவர்தான் என கூறியிருந்தார். அதற்கு செல்வ பெருந்தகை கடுமையாக எதிர்வினையாற்றினார். எனது பெயர் குற்றப்பதிவேடு பட்டியலிலும் ரவுடிகள் பட்டியலிலும் இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். உண்மைக்கு புறம்பாகவும் அவதூறாகவும் பேசினால் என்ன வழக்கு வரும் என்று முன்னாள் IPS அதிகாரிக்கு தெரியாதா? என்னை ரவுடி என கூறும் அண்ணாமலை எந்த காவல் நிலையத்தில் என்ன வழக்கு என் மீது உள்ளது என நிரூபிக்க முடியுமா? என்னை அவதூறாக பேசியதற்கு அண்ணாமலை பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இது கடைசி எச்சரிக்கை. மன்னிப்பு கேட்காவிட்டால் அவதூறு வழக்கும் SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழும் வழக்கும் தொடரப்படும் என்று எச்சரித்திருந்தார். இதையடுத்து செல்வ பெருந்தகை மீது உள்ள வழக்குகள் குறித்த பட்டியலை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார் அண்ணாமலை. இபிகோ 506 கொலை மிரட்டல், வெடிபொருட்கள், குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார் செல்வ பெருந்தகை என அண்ணாமலை தெரிவித்தார். வார்த்தை போர் தொடர்ந்து வருவது தமிழக அரசியல் களத்தை சூடாக்கி வருகிறது. காங்கிரஸ் கட்சியினர் அண்ணாமலைக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் செல்வ பெருந்தகையிடம் இருந்து தமிழக காவல்துறை புகார் ஒன்றை பெற்றிருப்பதாக தகவலும் வெளியாகியுள்ளது. தன்னை அவதூறாக பேசியதற்கு அண்ணாமலை பகிரங்க மன்னிப்பு கேட்காவிட்டால் SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழும் வழக்கு தொடர்வேன் என செல்வ பெருந்தகை எச்சரித்த நிலையில் அண்ணாமலை மன்னிப்பு கேட்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதால் அண்ணாமலை மீது செல்வ பெருந்தகை போலீசில் புகார் அளித்திருப்பதாக தெரிவித்தார். செல்வ பெருந்தகையின் புகாரின் பேரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்படலாம் என தகவல்கள் பரவி வருகின்றன. அண்ணாமலை வரும் செப்டம்பர் மாதம் லண்டன் சென்று அங்கு 6 மாதங்கள் தங்கி ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் படிக்க இருக்கிறார். இந்த நிலையில் செல்வ பெருந்தகை விவகாரத்தில் அண்ணாமலை கைது செய்யப்பட்டால் அவர் லண்டன் செல்வதிலும் பெரிய சிக்கல் ஏற்படும் என கூறப்படுகிறது. லண்டன் செல்ல இருக்கும் அண்ணாமலைக்கு இது எல்லாம் தேவையா என்ற அளவில்தான் இருக்கிறது இந்த செய்தி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.